அரசு தயாரித்து கொடுத்த அந்த அறிக்கையை வந்து படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பதிமூணு காரணங்கள் சொல்லியிருக்கார் தமிழகத்தினுடைய ஆளுநர் திரு RNRavi அவர்கள். அந்த காரணத்தில் நாம் எடுத்துக்க வேண்டியது இந்த பத்தாவது காரணமாக ஒரு கோயில்கள் பற்றிலாம் பேசியிருக்காரு. பொதுவாக இவ்வளோ விஷயங்கள் இந்த மாதிரி ஒரு ஆளுநர் பேசுகிறதே நகைமுரணாக இருக்குது அப்படின்னு நிறையா தொடர்ந்து அவர் மேலே குற்றச்சாட்டுகள் விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் அவர் ஒரு ஒரு இந்து அமைப்புகள் போல் ஒரு அரசியல் கட்சி போல் இப்போ தொடர்ந்து அவர் செயல்பட ஆரம்பிச்சிட்டார் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. இதை நீங்கள் முதல்ல எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது மாநிலத்தினுடைய ஆளுநர் அவர் தான் வந்து கான்ஸ்டியூஷனோட ஹெட்டு. நம்ம அரசியலமைப்பு சட்டத்தினுடைய மாநிலத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆளுநர் சில விஷயங்களை ஓப்பனாக பேசுகிறார். அதாவது அவர் படிக்க மாட்டேன், அந்த அறிக்கையை அரசு எழுதி கொடுத்த அறிக்கையை படிக்க வேண்டியதுதான் அவருடைய கடமை. ஆனால் அவர் படிக்க மாட்டேன்னு போனது காரணம் நிறைய பொய் இருக்குது அப்படின்னு சொல்லி, அதில் நிறைய பொய்யில் வந்து பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் பணம் வந்ததாக, நிதி வந்தது இப்படியெல்லாம் சொல்லி, தொழிற்சாலை தொ தொடங்குறோம் அப்படியெல்லாம் சொல்லி, நிறைய வெளிநாட்டு முதலீடுகள் வந்தது இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அது வரலை அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க.
ஆனால் இதற்கு முன்னாடி இருந்த ஆளுநர்கள்லாம் இப்படி நடந்துக்கவே இல்லை அப்படின்றதான்
ஏங்க, ஒரு டிஎன் சேஷன் தெரியும்ல, ஹெச்ஆ இது நம்மளுடைய election commission election commissioner T N Seshan வர்றதுக்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷன் அதுக்கு இவ்வளோ ஒரு அட்டானமஸ் பாடி, இவ்வளோ ப அதுக்கான பவர் இருக்குது, சக்தி இருக்குது, அவங்களுக்கு இவ்வளோ விதமான விஷயங்களை பண்ண முடியுங்கிறது யாருக்குமே தெரியாது.
election commissioner.
எப்படி எலெக்ஷன் கமிஷனுக்கு டிஎன் சேஷன் வந்த பிறகு தான் எலெக்ஷன் கமிஷனுக்கு இவ்வளோ பவர் இருக்கா அப்படின்னு தெரிய வந்ததோ, அதே மாதிரி இன்னைக்கு ஆளுநர், தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ரொம்ப தெளிவாக என்னெல்லாம் பண்ண முடியும், பண்ண வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, எதுலேயும் மாறக்கூடாது, அதாவது சட்டம் என்ன சொல்லுதோ கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுதோ அதுபடி நடக்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு.
சரி,
பொய்யை சொல்லணும்னு எதிர்பார்க்கிறாரு.
திட்டங்கள் பற்றி பேசுறது கூட ஓரளவுக்கு நம்ம ஏற்றுக்க முடியுது. ஆனால் கோயில்கள் இருக்கிற பிரச்சனைகள் கோர்ட்டு கொடுக்குற டைரக்ஷன்லாம் இந்த அரசு ஃபாலோ பண்ண மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறார்.
ஏங்க நீங்கள் அதிகமான நீங்கள் கோவிலை பற்றி சொல்கிறாரு, கோவில் பற்றி சொல்கிறது எதையாவது பொய் இருக்கா? அவர் சொல்லாத ஒரு விஷயம் அவர் சொல்கிறதுல ஏதாவது டிஸ்பியூட் பண்ணுற மாதிரி எதாவது இருக்கா? அவர் கேட்டிருக்கிற அத்தனையுமே எல்லாமே ஏற்கனவே நடந்துட்டு இருக்கிறது தமிழ்நாட்டில்.
அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் நீண்ட நெடிய ஒரு விளக்கமே கொடுத்துருக்காரு. இதற்கு
அமைச்சர் சேகர் பாபு சாதாரணமாக அடிச்சு விடக்கூடியவருங்க, அது மாதிரி தான் அடிச்சு விட்டுருக்காரு. அவர் கொடுத்த அறிக்கையை பாருங்க. நீங்கள் நீங்கள் வந்து கவர்னர் சொன்னதில் என்ன சொல்றார்? தமிழ்நாட்டு கோவிலில் வரக்கூடிய பக்தர்களுக்கு முறையான வசதிகள் ஏற்படுத்தி தரலை, அங்கே இருக்கக்கூடிய கோவில்களில் பாதுகாப்புக்கான வசதிகள் இல்லை. தமிழ்நாட்டில் இந்த நாலரை ஆண்டுகளில் கிட்டத்தட்ட பல கோவில்களில், அதாவது அதிகமான கோவில்களில் சுவாமி உடைப்பு, சிலை உடைப்பு, கோவிலில் திருட்டு போனது, மரகத லிங்கம் காணாமல் போனது, இதெல்லாம் இந்த நாலரை ஆண்டுகளில் நடந்திருக்கு. ஒரு டிபார்ட்மெண்ட் ஹெச்ஆர்என்சிங்கிற அரசு துறை, அந்த அரசு துறை அந்த அரசு துறை மேலே அதிகமான வழக்குகள் ஒரு துறை மேலே இருக்குது அப்படின்னு சொன்னால் அது இந்த ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் தான். அதனால் நீங்கள் வழக்கு அதிகமாக கோர்ட்டில் கேஸ் நடக்குது அப்படின்னு சொல்லி தினசரி க கேஸை சந்திக்கக்கூடிய ஒரு அரசு துறைன்னு சொன்னால் வேற எல்லா எந்த துறையும் இல்லைங்க, அது ஹெச்ஆர்என்சி மட்டும்தான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு அறநூறு கேசஸ் தினசரி கேசஸ் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு ஐம்பது கேஸாவது ஏதோ ஒரு கோர்ட்டில், அது கீழ் கோர்ட் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஹைகோர்ட்டாக இருக்கலாம், சென்னையாக இருக்கலாம், மதுரையாக இருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல சுப்ரீம் கோர்ட் உட்பட ஏதோ ஒரு இடத்துல ஐம்பது கேஸாவது வருது. அதனால அதிகமான வழக்குகள் நடக்குதுன்னா என்ன அர்த்தம்? அதிகமான தவறுகள் நடக்குது. தவறுகள் நடக்கிறதுனால தான் வழக்கு போகுது, வழக்கு மக்கள் போகிறாங்க, சாதாரண மக்கள் போகிறாங்க. இன்னைக்கு எல்லாம் ஏங்க எங்கள் கோவிலில் இப்படி நாசம் பண்ணுறீங்களா, எங்கள் கோவில் இப்படி நாசமாக போச்சேன்னு சொல்லி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. அதே மாதிரி இவர் போகிற இடங்கள்லாம் என்ன, பக்தர்களுக்கு ஒரே உரிய முறையான வசதிகளை செய்து தரலன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா உண்மை தானே. நீங்கள் கோவிலில் ராமேஸ்வரத்துலேயும் சரி, திருச்செந்தூர்லேயும் சரி, பல கோவில்களில் வெயிட் பண்ணிட்டு சுவாமியை பார்க்கறதுக்கு வரிசையில் நின்று இருந்தால் இறந்து போயிருக்காங்க. முறையான ஏற்பாடு என்ன இருக்குது? தண்ணி குடிக்க தண்ணி இல்லை, பால் இல்லைன்னு கஷ்டப்படுறாங்க. ஐயோ குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியல, கழிவறைக்கு போக முடியலன்னு. இப்போ ராத்திரியெல்லாம் பதினேழு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் திருப்பதியில் நிற்பான், இங்கே நிற்க மாட்டானா? அப்போ நீ என்ன யாருன்னு நினச்சிட்டீங்க? வரக்கூடிய பக்தர்கள் மக்கள் அவங்க தான் எஜமானர்கள், மக்கள் தான் எஜமானர்கள். இது மக்களாட்சி நடக்குது, இங்கே டிக்டேட்டர்ஷிப் இல்லை, சர்வாதிகார ஆட்சி நடக்கலை. நீங்கள் இவர் ஏதோ தன்னை சர்க்கா சர்வாதிகாரி நினச்சி நினச்சிக்கிட்டு அங்கே நிற்பான் இங்கே நிற்க மாட்டானா? அங்கே நிற்பான்னா அங்கே எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்துருக்கான், இங்கே என்ன ஏற்பாடு பண்ணியிருக்க? அது கேள்வி வருது இல்லை. இது மாதிரி பல கோவில்களில் தொடர்ந்து பல கோவில்களில் பிரச்சனைகள் வர்றதை அவர் எழுப்பியிருக்காரு, சொல்லியிருக்காரு. அதில் என்ன தப்பு இருக்கு?
ஆனால் பாருங்க, அரங் ஆளுநர் வந்து அறங்காவலர் குழு நியமிக்கப்படலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ம்
ஆனால் எவ்வளோ கோயில்கள் இருக்குது? கிட்டத்தட்ட முப்பத்தி ஓராயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு கோயில்கள் இருக்குது.
முப்பத்தோராயிரத்தி நூற்றி சில்லற கோயில் தான் இருக்கா? நான் என்ன கேட்குறேங்க, நீங்கள் அறநிலைத்துறை அமைச்சர், தமிழ்நாட்டினுடைய இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் எத்தனை கோவில் இருக்கு? அதிலே டிஸ்பியூட் இருக்கு. இவர் சொல்ற முப்பத்தி ஓராயிரத்தி சில்லற கோவில், நீங்கள் முதல்ல அவங்களுடைய வலைதளத்தில் பார்த்தா நாற்பத்தஞ்சாயிரம் கோவில் இருக்கு. அப்போ நாற்பத்தஞ்சாயிரத்தில் முப்பத்தி ஓராயிரம் போச்சுன்னா மீதி இருக்கிற பதினஞ்சாயிரம் கோவில் எங்கே போச்சுங்க? பதினாலாயிரம் கோவிலில் அப்படியே விட்டாரா?
இல்லை, எல்லா கோயிலுக்கும் ஒரு வேளை அறங்காவலர்கள் இல்லை அப்படின்றத சொல்ல வர
சாய்ஸில் விட்டாரா? நான் ஏன் சொல்கிறேங்க, நாற்பத்தஞ்சாயிரம் நீங்கள் ஒரு பட்டியல் எடுக்கும் பொழுது என்னுடைய கட்டுப்பாட்டில், இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் நாற்பத்தஞ்சாயிரம் கோவில் இருக்குது. அந்த கோவில்களில் முப்பத்தி ஓராயிரம் கோவில்கள் இது நடந்திருக்கு அப்படின்னு அதை சொல்லணும். ஒட்டுமொத்தமாக முப்பத்தி ஓராயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு கோவில்கள். அந்த முப்பத்தி ஓராயிரத்தி நூற்றி இன்னைக்கு ரகுபதி ஒரு அமைச்சர் வந்து அவரும் கூட சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் முப்பத்தி ஓராயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு கோவில்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி. அப்போ வலைதளத்தில் பொய்யா, இந்து சமய அறநிலைத்துறையினுடைய வெப்சைட்டில் இருக்கிறது பொய்யான விஷயமா, சேகர்பாபு சொல்றது சரியா, அது அமைச்சர் சட்ட அமைச்சர் ரகுபதி சொல்றது சரியா? எதுவுமே சும்மா இவங்கெல்லாம் வந்து அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் முப்பத்தி ஓராயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு கோவிலில் பதிமூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பது கோவில்களில் அறங்காவலர்களை நியமிக்கிறதுக்கான மனு கொடுத்தாங்க, மக்கள் கொடுத்தாங்க, விண்ணப்பங்கள் பெற்றோம் அப்படின்னு சொல்லி.
அறங்காவலர்கள் விண்ணப்பங்கள் பெறப்பட்டது,
மற்ற கோவிலில் கிட்டத்தட்ட பதினேழாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு கோவிலில், இவர் சொல்கிற அந்த முப்பத்தி ஓராயிரத்தில் பதினேழாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு கோவிலில் யாரும் விண்ணப்பம் கூட கொடுக்க தயாரா இல்லை.
பெற பெறப்படவில்லை அப்படின்னு.
இப்போ இந்த பதிமூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பது கோவிலில் யார் அறங்காவலர்களாக நியமிச்சிருக்காங்க?
எல்லாரும் திமுக காரங்க, திமுகவை சார்ந்தவர்கள், இல்லை திமுகவுக்கு உறவினர்களாக இருக்கவங்க, திமுகவினுடைய பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்களுக்கு உறவினர்களாக இருக்கவங்க, இவங்களை தானே போட்டு வச்சிருக்காங்க.
ஏன் இந்து முன்னணியோ இல்லை சார்ந்த அமைப்புகள் கூட கொடுக்க வேண்டியதானே பெட்டிஷன்?
நீங்கள் இதெல்லாம் நாம்கே வாசுங்க. இந்த விண்ணப்பங்களை வாங்குறதெல்லாம் நாம்கே வாஸ் பேருக்கு வாங்கிட்டு இவங்க யாருன்னு ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க. மாவட்ட செயலாளர் தான் ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் யார் எந்த கோயிலுக்கு போடுறது திமுக.
யார் திமுக மாவட்ட செயலாளரா?
ஆமாம், திமுக மாவட்ட செயலாளர் தான். நீங்கள் அரசாங்கம்லாம் எதுவும் கிடையாதுங்க.
கவர்மெண்டோட இதுக்கு வந்து மாவட்ட செயலாளர் எப்படி முடிவெடுப்பார்?
அதான் நடக்குது, அதான் நடந்திருக்கு. நீங்கள் மாவட்ட செயலாளர் தான் யாரை போடணும், எந்த கோவிலுக்கு யார் அறங்காவலராக இருக்கணும்னு ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் அங்கேருந்து தான் போகுது. அங்கேருந்து போயிட்டு அதுக்கப்புறம் ஹெச்ஆர்என்சி ஆஃபீஸில் இவர் தான் அப்படின்னு போட்டிருக்காங்க. நீங்கள் பாருங்கள், தமிழ்நாட்டினுடைய எல்லா பெரிய கோவில்களாக இருக்கலாம், சின்ன கோவில்களாக இருக்கலாம், எல்லா கோவில்லையும் நேத்தி கூட ஒருத்தர் பேப்பரில் விளம்பரம் கொடுத்துருக்காரு. நீலங்கிரியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர், அவர் திமுகவினுடைய கட்சி பொறுப்பாளர், கீழே வந்து ஒரு கோவிலினுடைய அறங்காவலர்னு பேர் போட்டிருக்காரு. இன்னொருத்தர் இங்கே சென்னையில் பல கோவில்களில் அதே மாதிரி போட்டு வச்சிருக்காரு பேர், அதுக்கு கீழே வந்து அவர் எந்த கோவிலினுடைய அறங்காவலர். நீங்கள் நீதிமன்றம் சொல்லியிருக்கேன், இது நாம சொல்லலை, நீதிமன்றம் சொல்லுது. கட்சி அரசியல்வாதிகளை, அது அரசியலில் அரசியல் கட்சியில் உறுப்பினராக பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர்களை கோவிலில் அறங்காவலராக போடக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நீதிமன்றத்தை உத்தரவை அமுல்படுத்துனீங்களா? நீங்களாம் நீதிமன்றத்தை நான் எல்லாத்தையும் சொல்கிறேங்க.
யாரோ ஒரு ரெண்டு பொறுப்பாளர் அது மாதிரி போடுறதுக்கெல்லாம்
எந்தெந்த கோவில் நீங்கள் போட்ட அத்தனை கோவிலும் சொல்லுங்கள். நீங்கள் சென்னையில் இருக்கக்கூடிய கோவில்கள்லையே நீங்கள் இருக்கிற கோவில்களில் சொல்லுங்கள். சென்னையில் இருக்கக்கூடிய கோவில்கள் எந்த கோவிலாக இருந்தாலும் எப்பவுமே இந்த அரசியல்வாதிகளுக்கு எப்பவுமே அது அதிமுக திமுக ரெண்டு பேருக்குமே எப்படின்னா, கட்சியில் அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்க முடியாது. அவரை வந்து நேரடியாக மக்கள் மத்தியில் கொண்டு வந்து திமுகன்னு அடையாளம் காமிக்க முடியாமல் அவர் ஆதரவாளராக வச்சுருப்பாங்க, இல்லை கட்சியில் பொறுப்பில் இருக்கலாம். அவரை கூட்டிகிட்டு போய் அவருக்கு ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுக்கணும்ல, ஏதாவது வாரியம் கொடுக்கணும். அந்த மாதிரி வாரியம் மாதிரி இதில் இந்து இந்து சமய அறநிலையத்துறையில் ஒரு கோவிலினுடைய அறங்காவலர் குழு தலைவராக போடுறது. இப்போ மாவட்ட அளவில் ஒரு குழு இருக்குது. அந்த மாவட்ட ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட அளவில் ஒரு குழு இருக்குது. அந்த மாவட்ட அளவில் யார் அந்த குழுவினுடைய தலைவர், அறங்காவலர் குழு தலைவர், அவங்களும் கட்சிக்காரங்களாக தான் இருப்பாங்க. நீங்கள் கோவிலுடைய அறங்காவலர்களாகவும் இருக்குன்னா கட்சிக்காரங்க தான் இருப்பாங்க திமுகவுங்க. அதே மாதிரி இவனுக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லாதவன் பல பேர் இருக்கான். கடவுள் மேலே நம்பிக்கை கிடையாது, ஆனால் நான் போய் அறங்காவலர் குழு தலைவர், அந்த கோவிலில் எவ்வளோ வருமானம். இப்போ சமீபத்தில் ஏதோ ஒரு படத்தில் கூட நம்ம எச் ராஜா அவர்கள் நடித்த படத்தில் கந்தன் மலையில் கூட அந்த மாதிரி ஒரு ஏம்மா எனக்கு ஒரு கோயில் ஆயிரம் ஏக்கர் சொத்து இருக்கா, ரைட் ரைட் அந்த கோயிலில் பரவாயில்ல, அதை வச்சுட்டு நான் பொழைச்சிப்பேன் அப்படிங்கிற மாதிரி.
கந்தன்மலை.
அந்த மாதிரி அதை வச்சு நீ பொழைச்சிக்கோ அப்படின்னு கட்சிக்காரனுக்கு ஏதாவது ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி தர்றதுக்கு ஹிந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற கோவிலை எடுத்து கொடுக்குறாங்க. நீ அறங்காவலராக இருந்துக்க. இப்படி அவங்களுக்கு தேவையான ஆட்களை போட்டு அந்த கோயிலுக்குள்ளே வச்சிருக்காங்க. நீங்கள் இந்த பதினேழாயிரம், இதில் என்ன பெரிய பியூட்டின்னா பதினேழாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு கோவில்களில் அறங்காவலருக்கான விண்ணப்பங்களே பெறலை அப்படின்னு.
ஆனால் அங்கெல்லாம் தக்கார் போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஃபிட்டு பேர்
ஏன், என்ன காரணம்? ஈவோ போட்டு வச்சுக்கிறீங்க, தர்கா போட்டிருக்கீங்க, ஃபிட் பர்சன் சொல்லக்கூடிய போட்டு ஆளை போட்டிருக்கீங்க, ஏன் போட்டு வச்சுக்கிறீங்க?
தக்கார்.
ஏன் அங்கே என்ன பிரச்சனை? ஏன் மக்கள் வரல?
ஏன் கட்சிக்காரனே ஒத்துக்கு வரலங்க. கட்சிக்காரனே ஐயா அந்த கோயிலில் வருமானமே இல்லைங்க, நான் ஏங்க போடணும்னு.
ஓ, வருமானம் இல்லாத கோயில்கள்லாம்
வருமானம் இல்லாத கோவில்களில், வருமானம் குறைவாக வரக்கூடிய வருமா கோவில்களில் அங்கே போய் நான் வந்து அறங்காவலராக இருந்து நான் என்ன பண்ண போகிறேன், எதுக்கு எனக்கு கோவில் வேண்டான்னு அப்படி விண்ணப்பமே வரல. சாதாரண மக்கள் சாதாரண மக்கள் கோவிலில் இந்த மாதிரி எதாவது போட்டாங்கன்னா இல்லை இல்லை முதல்ல ப்ரியாரிட்டி யாருக்குன்னா ஃபஸ்ட்டு கட்சிக்காரனுக்கு. கட்சிக்காரன் இல்லாத பட்சத்தில் மக்கள் யாருக்காவது பற்றி யோசிக்கலாம் அப்படிங்கிறது. அதனால பல எந்த கோவில்லையாவது இவர் இந்த கட்சிக்காரனே கிடையாதுங்க, இவர் திமுகவுக்கு ஆதரவாளர் கிடையாது, திமுகவினுடைய அனுதாபி கிடையாது, திமுகவினுடைய கட்சியில் இருக்கக்கூடிய எவனுக்கும் உறவினர் கிடையாது, பினாமி கிடையாது, எதுவும் கிடையாது. அப்படி யாராவது அன அறங்காவலர் இவர் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமானா ரொம்ப எண்ணிக்கையில் குறைவாக இருக்கும். அவங்க அது மாதிரி யாரும் இல்லைன்னு கூட சொல்லலாம் கிட்டத்தட்ட.
கிட்டத்தட்ட
அதனால இவங்க இவங்க சொல்கிற அத்தனையுமே இன்னொரு விஷயம், அந்த அறிக்கையில் இவர் கொடுத்த நம்மளுடைய சேகர்பாபு அமைச்சர் கொடுத்த அறிக்கையில் ஒரு விஷயம் சொல்கிறார். எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய நீதிமன்றங்கள்லாம் பாராட்டு தான் இவரை, அப்படியே என்ன பண்ணிட்டீங்க நீங்கள், கலக்கிட்டீங்க போங்க அப்படின்னு பாராட்டு தான். இத்தனை கோயில்கள் ஆன்மீக சான்றோர்கள் எல்லாரும் பாராட்டுறாங்க, நல்லவர்கள் வல்லவர்கள் எல்லாரும் இந்த ஆ இந்த கட்சியை, இந்த ஆட்சியை, இந்த அமைச்சர் எல்லாரையும் பாராட்டுறாங்க.
ஆன்மீக சான்றோர்கள்லாம் கூட பாராட்டுறதா சொல்றாங்க.
நீதிமன்றம் தினசரி இந்த இவங்களை பற்றி, இந்த இவங்களுடைய ஆட்சியை பற்றி குட்டு வச்சுட்டே இருக்கு. என்னத்தையா பண்றீங்க, என்னத்தை பண்றீங்க. அதிகமான குட்டு வாங்கின துறை இந்த இந்து சமய அறநிலைத்துறை தான்.
ஆனால் பாருங்க, பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு கோயில்களுக்கு திருப்பணி நடக்கிறதுக்கு, குடமுழுக்கு நடக்கிறதுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க.
அனுமதி அனுமதி அளிச்சிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம், எவ்வளோ பெரிய விஷயம், அனுமதி அளிச்சிட்டீங்க. யார் நீங்கள் அனுமதி கொடுக்க? நீங்கள் அனுமதி கொடுத்துட்டீங்க, அவ்வளோதான் உங்கள் வேலை. ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டா ஓகே ரைட், ஐயா நாங்கள் கோயிலில் திருப்பணி நடத்த போகிறீங்க, ஐயா நாங்கள் வந்து கும்பாபிஷேகம் நடத்த போகிறீங்க, ஆ நடத்திக்கங்க அப்படின்னு சொல்கிறது அனுமதி. கோவிலுக்கான செலவு, அது புனருத்தாரணம் பண்ணுறதுக்கான, பராமரிக்கிறதுக்கான, செ இடிஞ்சு போய் அங்கங்கே இருக்கிறது, பெயிண்ட் அடிக்கிறது, இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணுறது, அதுக்கான பட்ஜெட்டு, இதெல்லாம் ஒரு திருப்பணி குழு போடுறாங்க. அந்த திருப்பணி குழு தான் இதெல்லாம் செய்யுது. ஆனால் பேர் வாங்குறது யாரு? நான் அனுமதி கொடுத்தேன்ல, அதுதான் பேர் வாங்குறது.
ஆனால் பழமையான
யாரோ கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று எல்லாம் வளர்த்து அதெல்லாம் பண்ணுவான். குழந்தை பெற்றதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்த பிறகு நான் பார் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டேன், குழந்தைக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டேன், குழந்தை பிறப்பு சான்றிதழ் கொடுத்துட்டேன், நான் தான் அது பெரிய ஆள், நான் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்ல முடியுமா? யார் கஷ்டப்பட்டு யாரோ அந்த குழந்தைய பிறத்து ஹாஸ்பிட்டலில் அந்த அம்மா பத்து மாதம் பிறந்து பெற்று காத்திருந்து அந்த குழந்தைய பெற்றுருக்காங்க வலியோட. ஆனால் இவர் பிறப்பு சான்றிதழ் கொடுத்தாருங்கிறதுக்காக நான் தான் கொடுத்தேன், நான் தான் முக்கியம் அப்படின்னு சொல்ல முடியுமா? அதே மாதிரி தான் இது.
ஆனால்
ஒரு சான்றிதழ் ஓகே ரைட்டு நீங்கள் இப்போ நடத்திக்கிங்க அப்படின்னு சொல்கிறது வேலை. அதுக்கு அனுமதி கொடுத்துட்டா உடனே எல்லாம் கட்டி முடிச்சிருவாங்களா? நிதி எங்கே போகிறது?
என்ன பாருங்க,
நிதியெல்லாம் மக்கள் அந்த எல்லாருக்கிட்டையும் வசூல் பண்ணுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வசூல் பண்ணி திருப்பணி குழு கமிட்டி போட்டு அந்த குழு ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஐயா நீ இந்த வேலையை பண்ணு, நீ இந்த வேலையை பண்ணு அப்படின்னு வேலையை பிரித்து கட்டி முடிக்கிறாங்க.
ஆனால் பழமையான கோயில்களுக்கு வந்து நானூற்றி இருபத்தஞ்சு கோடி நிதி ஒதுக்கியிருக்கோம். மொத்தமாக அந்த அந்த திட்டத்துக்கு ஐநூற்றி எழுபத்தொரு கோடி ஒதுக்கியிருக்காங்க.
நானூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் இவர்கள் ஒதுக்குனதா சொல்றது மொத்தமாக ஐநூற்றி எழுபத்தொன்னு ஏதோ சொல்கிறாங்க. அந்த ஐநூற்றி எழுபத்தி ஒரு கோடி கவர்மெண்ட் அரசு சார்பில் என்ன, தமிழ்நாடு அரசாங்க சார்பில் இல்லையா?
ஆமாம், ஐநூற்றி எழுபத்தொரு கோடி ஒதுக்கியிருக்கோம். நான் நானூற்றி இருபத்தஞ்சு செலவு கவர்மெண்ட் சார்பில், அரசு சார்பில் கொடுக்கப்பட்டது.
அப்படி அரசு சார்பில் ஆனால் அறநிலையத்துறைக்கு ஏது பணம்?
அறநிலையத்துறை தானே கொடுக்கணும், அறநிலையத்துறை தானே
எங்கேருந்து வருது பணம்?
கோயில்கள்ல இருந்தான்.
கோயில்கள்லேருந்து. கோவில் பணத்துலேருந்து தானே எடுத்து கொடுக்குறீங்க. நீங்கள் கோயில் பணத்தை எடுத்து அங்கே அதாவது வழி க கடையில் இருக்கிற தேங்காயை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைச்ச கதை. கோவிலில் வரக்கூடிய வருமானத்தை எடுத்து நான் கோவிலுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
அரசு ஒழுங்குபடுத்துது தானே இந்த வருமானம், ஒழுங்குபடுத்துது தானே.
என்னங்க, என்ன ஒழுங்குபடுத்துறீங்க சொல்லுங்க? நீங்க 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 ஒழுங்குபடுத்துறதுக்கு அங்கே ஆள் இல்லையா? எங்களால் எங்கள் கோயிலை பார்த்துக்க முடியாதா? நாம கோவிலை நிர்வாகம் பண்ண முடியாதா? அப்படிதான் தமிழர்கள் வந்து கோவில்களை நிர்வாகம் பண்ண முடியாமல் கோவிலுடைய மன்னர்கள் கட்டிய கோவில்கள் மன்னர்கள் தான் நிர்வாகத்தில் இருந்தாங்களா? மன்னர்கள் கோவிலை கட்டினாங்க. மன்னர்கள் கட்டிய கோவிலை நிர்வாகம் பண்ணுவதற்காக ஒரு குழு இருந்தது. அந்த குழு தான் அறங்காவலர் குழு. அந்த குழு தான் கோவிலை நிர்வாகம் பண்ண இருந்துச்சு. நீங்கள் கோவிலுக்குள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு கோவில் பணத்தை நீங்கள் ஏதோ ஜிசியா வரி மாதிரி நான் வந்து எல்லாத்துக்கும் வரி வாங்கிட்டு இருக்கீங்க. பன்னெண்டு பர்சன்ட் ஹெச்ஆர்என்சி கொடுங்க, நாலு பர்சன்ட் ஆடிட்டிங் கொடுங்க, வரக்கூடிய உண்டியல் வருமானத்தை இப்படியெல்லாம் நீங்கள் எடுத்துட்டு இருக்கீங்க. அப்படி எடுக்கிற பணத்தையே முழுமையாக கொடுக்குறீங்களா? பேருக்கு கொடுக்குறீங்க. நீங்கள் எந்த கோவில்லையாவது ஹெச்ஆர்என்சி ஒதுக்கிய நிதியை கொடுத்ததாக ஏதாவது ஒரு கோயிலில் சொல்ல சொல்லுங்க. வெறும் பேப்பரில் இருக்கும். பேப்பரில் கொடுக்கப்பட்டதாக எழுதி கையெழுத்து வாங்கிடுவாங்க, முடிஞ்சு போச்சு. மொத்த செலவும் ஊர் மக்கள் தான் செஞ்சிருப்பான். ஆனால் இவன் நிதி ஒதுக்கி இவன் சாப்பிட்டுருப்பான்.
ஓடாமல் இருக்கிற திருத்தேர்களை வந்து மீட்டு ஓடச் செய்தும், சிதிலமடைந்த திருக்கோலங்களை சீரமைத்து தெப்ப உற்சவங்களை மீட்டெடுத்தும் சாதனை படைத்து வருகிறது திராவிட மாடல் அரசு.
ம் அதான் சொல்கிறேன் நானும். நீங்கள் வந்து ஓடாத தேரை ஓட வைத்த ஏதாவது ஒரு தேர் இவங்க தான் வந்து செலவு பண்ணாங்க, ஹெச்ஆர்என்சி மூலமாக நிதி கொடுத்து அந்த தேர் செலவு செய்யப்பட்டது அப்படி ஏதாவது சொல்ல சொல்லுங்க. எல்லாம் பக்தர்கள் கொடுக்கறதுங்க. இது பக்தர்கள் காலகாலமாக தொடர்ந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் பக்தி அதிகமாக அதிகமாக மக்கள் மத்தியில் இன்னைக்கு பக்தி அதிகமாக இருக்குது. நீங்கள் இப்போ சொல்கிறத பார்த்தா, இவர் சொல்கிறத பார்த்தா, நீங்கள் த திருவண்ணாமலையில் ஒவ்வொரு முறையும் கிரிவலம் வராங்க. கிரிவலத்துக்கு இருபது லட்சம் பேர் வராங்க. கிரிவலத்துக்கு இருபது லட்சம் பேர் வருவதற்கு நாங்கள் தான் காரணம்னு இவர் சொல்லுவார் போல. ஏன்னா ஓடாத தேரை ஓட வைக்கிறதுக்காக அந்த ஊர் மக்களில் யாரோ அந்த தேரை ரெடி பண்ணி கொடுக்குறான். ஊர் மக்கள்லாம் சேர்ந்து வெள்ளோட்டம் விடுறாங்க. அதுக்கு அடுத்து தேர் ஓடுது. உடனே இவர் என்ன சொல்றார், நாங்கள் தான் பண்ணோம்னு சொல்லி இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க.
அரசு கண்ட்ரோலில் இருக்கிறதுனால ஒரு வேளை அவங்க சொல்லிக்கலாம்.
நீங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கீங்க. உங்களுக்கு என்ன வேலை? கோவிலுடைய கோவில் இந்த திருவிழாக்கள் நடத்துறதுல ஹெச்ஆர்என்சிக்கு ஒரு ரோலும் கிடையாது. இவங்கெல்லாம் ஒரு வாட்ச்மேன், ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டு ஒரு வாட்ச்மேன். இவங்க ஒரு வெறும் வந்து கோவிலினுடைய சொத்துக்களை பாதுகாக்கக்கூடியவர்கள், கோவிலுடைய நிலங்களை பாதுகாக்கக்கூடியவங்க. அதை தவிர்த்து கோவிலுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இதை எப்போ பண்ணலாம் அதை பண்ணலாம், கோவிலுக்குள்ளே ஆஃபீஸை கட்டிக்கிட்டு, கோவிலுக்குள்ளே ஏசியை கட்டிட்டு, பாத்ரூமை டாய்லெட்டை கட்டிக்கிட்டு, திருவொற்றியூர் கோயிலுக்குள்ளே போங்க, கோவிலுக்குள்ளே டாய்லெட்டை கட்டி வச்சுருக்கானுங்க. ஏன் கோவிலுக்குள்ளே டாய்லெட்டை கட்டி வச்சுருக்கீங்க? நீங்கள் நூறு ஆண்டுகள் கடந்த கோவில்களுக்குள்ள ஹெச்ஆர் ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியாவுடைய சட்டப்படி எந்த விதமான பெர்மனன்ட் கன்ஸ்ட்ரக்ஷனும் இருக்கக்கூடாது. ஆனால் இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டில் இத்தனை கோவில் இருக்குல்ல, ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் கோவில் ஹெச்ஆர்என்சியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பல கோவில்களில் பெர்மனன்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு, பெர்மனன்ட் ஸ்ட்ரக்சர் இருக்கு, கட்டியிருக்காங்க. இதெல்லாம் ஹெச்ஆர்என்சி ஹெச்ஆர்என் ஏஎஸ்ஐனுடைய ரூலுக்கு எகெயின்ஸ்ட். இது இது பண்ணக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால், நீ காஞ்சிபுரத்தில் காஞ்சிபுரத்தில் ஏகாம்பர ஏகாம்பரநாதர் கோவில், அந்த கோவிலுக்குள்ளே போய் பல்லியை பார்க்கறதுக்கு, தேவராஜ பெருமாள் கோவில், அதுக்குள்ளே பல்லியை பார்க்கறதுக்கு இவங்க நேராக ஒரு ஷார்ட்கட் வழி போடுறேன்னு சொல்லி காம்பவுண்டை உடைச்சி அது உள்ளே பூந்து போகிற மாதிரி இப்படியெல்லாம் பண்ணாங்க. ஏதாவது அதாவது பழைய நூறு ஆண்டுகள் கடந்த எதையுமே இவங்க நேரடியாக உடைக்கிறதுக்கு யாருக்குமான உரிமையும் கிடையாது. அதை பாதுகாக்கிறதுக்கு வேணா உரிமை இருக்கே தவிர அதை உடைக்கிறதுக்கான உரிமை அரசாங்கத்துக்கும் கிடையாது, மக்களுக்கும் கிடையாது. அதை பா ஏன்னா இதெல்லாம் நம்முடைய முன்னோர்களுடைய நினைவு சின்னங்கள், முன்னோர்கள் கொடுத்துருக்கக்கூடிய விஷயங்கள். அதை அப்படியே பத்திரமா பாதுகாத்து நம்முடைய அடுத்த சந்ததி கொடுத்துட்டு போகிறதா நம்ம வேலையாக இருக்கணுமே தவிர அதை உடைச்சி நாசம் பண்ணி பல கோவில்களில் சிற்பங்களை உடைச்சி சிற்பங்களில் போய் அதுக்குள்ளே டியூப்லைட் கட்டி வச்சிருப்பான். இல்லைன்னா பெரிய ஒரு வெல்டிங் ராடு ஏதாவது ராடெல்லாம் போட்டு அந்த ராடை சிற்பத்து மேலே வச்சிருப்பான், கையை பிடிச்சி அதில் போட்டு கட்டி வச்சிருப்பாங்க. இப்படி சிற்பங்களை உடைக்கிறது அதை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது. ஏ இது வந்து இதெல்லாம் வந்து வெளிநாடுகள்லேருந்து வந்து பார்க்கக்கூடிய, ஐயோ இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்க, ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடியே தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் மாதிரி இவ்வளோ ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷனாக இந்த மாதிரி ஒரு சிவில் திட்டமிட்டு இந்த மாதிரி ஒரு கட்டிடம் கட்ட முடியுமா? கட்டிடக்கலைக்கு உதாரணம் தமிழ்நாடு. அந்த மாதிரி இருக்கிறதையெல்லாம் நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு வேற நான் பெருமையாக உங்களை பெருமைப்படுத்திக்கிற மாதிரி நாங்கள் பண்ணோம் நாங்கள் பண்ணோம்னு சொல்கிறீங்கல்ல, அதுதான் அசிங்கமாக இருக்குது. அதுதான் மகா கேவலமான விஷயம். நீங்கள் பண்ணுற எல்லாத்துக்கும் போய் ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க, மற்ற திட்டத்துக்கெல்லாம் ஒட்டுங்க, மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டத்துக்கு ஒட்டுங்க, எதையோ பண்ணிட்டு போங்க. ஆனால் ஊர் மக்கள் கஷ்டப்பட்டு கோவிலில் கும்பாபிஷேகம் நடத்தினா நாங்கள் நடத்தணும் நாங்கள் நடத்தணும்னு சொல்கிறீங்களே, அந்த மாதிரி கேவலம் வேற எதுலேயும் கிடையாது.
எங்களோடு வந்து பல்வேறு தகவலை பண்ணதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.